AIADMK கூட்டணியிலிருந்து கண்டிப்பா வெளியே வந்துருவாங்க தேமுதிக அப்படிங்கிறது மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் வந்து ஒரு ப்ரிஃபர் பண்ணி வச்சிருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஸோ அந்த வகையில திமுக கூட கூட்டணி அமைக்க போறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி செய்தியாளர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா இளைஞர் அணி தலைவரான விஜய் பிரபாகரன் கிட்ட கேக்குறாங்க. சோ அவர் தெளிவா சொல்லிடுறாரு, இது வந்துட்டு கேப்டன் வந்து கஷ்டப்பட்டு உருவாக்குற ஒரு விஷயம். இது வந்து திடீர்னு விஜயும் அவரையும் கம்பேரிட்டிவ்லி ஒரு கொஸ்டின் கேட்கும் போது அவர் சடனா வந்து அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. பட் இவர் அப்படி கிடையாது. அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாரையுமே வந்துட்டு ஒரு தொண்டர்களா மாற்றி ஒரு கவுன்சிலரா இருந்து அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு கட்சியா ரெடி பண்ணி அந்த அமைப்புலதான் அவர் வந்திருக்காரு. அவருடைய கட்டமைப்பு வேற, இவரது வேற அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிட்டு திமுக வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது நீங்க பாட்டுக்கு அசம்ஷன்ஸ் வைக்கிறீங்க, இது அதெல்லாம் கிடையாது. பட் யோசிச்சு பாருங்க, கலைஞர் தான் வந்து எங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கேப்டனுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அரசியல் ரீதியா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சுது. இது வந்து வேற மாதிரி நீங்க கனெக்ட் பண்ணிட்டே போனீங்கன்னா வேற மாதிரி போக ஆரம்பிச்சிரும் அப்படிங்கிறாரு. சோ கிட்டத்தட்ட இதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது டிஎம்கே கூட கூட்டணி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அங்க எழ ஆரம்பிக்குது. சோ அது மட்டும் இல்லாம ஜனவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு உங்களுக்கு தெளிவா அங்க என்ன நடக்க போகுது, யாரு கூட யார் கூட்டணி அப்படிங்கிறத நாங்க எங்களோட டீமா அனௌன்ஸ் பண்ணிடுவோம். ஸோ நீங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, கற்பனை பண்ணிக்கணும்னா உங்களோட இஷ்டம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ கூட்டணி உடைய போது உடைய போது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்கோம்ல. திமுகவுல இப்ப பாத்தீங்கன்னா விசிகா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்காங்க. அண்ட் வந்து கம்யூனிஸ்டும் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லு காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களது என்னதான் இருந்தாலும் ஸ்டாலின் ஐயா அவர்கள் விட மாட்டாரு, அவங்கள வந்து கிப்பா புடிச்சுக்குவாரு. ஸோ அதிமுக பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது பாஜகவை விட்டு அதிமுக வெளியே வருமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். பட் வந்துருச்சுன்னா அவங்க போய் விஜய் கூட இணையறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, இல்ல விஜய் வந்து இவங்க கூட இணையறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஆட்சியில உங்களுக்கு பங்கு அப்படிங்கறது அவர் ஆல்ரெடி சொல்லியிருந்தாரு. இதுவே ஒரு பெரிய இம்பாக்ட் தான். மேபி ஒண்ணுமே இங்க இல்லாம போறதுக்கு அவர் கூட போனா ஓகே. அண்ட் நெக்ஸ்ட் பாமக வந்து பாத்தீங்கன்னா விஜய் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதாவும் சில சம்பவங்கள்லாம் வெளியே ஆயிட்டு இருக்கு. ஸோ இவங்க தேமுதிக, ஆஹ் நம்ம தவெக, அடுத்து வந்து அதிமுக, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்சியா பாமக எல்லாரும் சேர்ந்து அமைஞ்சிட்டாங்கன்னாவே ஒரு சூப்பர் காம்பினேஷனா இருக்கும். பட் நடக்குமா அப்படிங்கிறது தான் சந்தேகம். சரி, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று ஒன்று கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரு அந்த எலெக்ஷன் சீட்ல யார் அந்த ஹாட்டான ஒரு சிஎம் சீட் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விஷயத்தை பிடிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Okay, thank you so much for வாட்சிங். பாய்.